அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும். அந்த அதிசயம் மிக சிறப்பான வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அற்புதமான பொன்னான சிறப்பான காலகட்டத்தையும் உருவாக்குவதற்கான யோகத்தை அள்ளி கொடுக்கிறது. அந்த வகையில் ஜனவரி 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அபரிவிதமான மாற்றத்தையும் அதிரடியான முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் பெருவாரியான கிரகநிலைகள் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு வலம் வருவதே மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் மிகுந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் அஷ்டமத்தில் குரு இருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கிறார். பஞ்சமத்தில் ராசியின் அதிபதியும் ராசியின் ராஜ யோகாதிபதியான சனியும் சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சனி சஞ்சரிக்கும் போது ராசியின் அதிபதியும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். யோகஸ்தானமாகிய ஆறில் ராகு அற்புதமாக வலம் வருகிறார். தைரியஸ்தானத்தில் மிக வலுவாக சூரியனும் வித்யாகாரகரான புதனும் வலம் வரும்போது சந்திரனும் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மைகளை துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். எனவேதான் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ரெட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக இந்த வேளையில் சந்திக்க முடியும். சாதகமற்ற சூழலில் வலம் வரக்கூடிய கிரக அமைப்பு என்றால் விரயத்தில் கேது வலம் வருகிறார். குரு அஷ்டமத்தில் இருப்பதும் சற்று சாதகமற்ற அமைப்பாக இருக்கலாம். மற்றபடி அனைத்துமே மிக சிறப்பான சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. எனவேதான் உறுதியாக தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நல்ல வாய்ப்பும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை சந்திப்பதற்கான யோகமும் உங்களை தேடி வருகிறது. இப்படி வரக்கூடிய நிகழ்வு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் போன்ற பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளாக இருக்கலாம். நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பிற்கான சந்தர்ப்பமாகவும் இருக்கலாம். மிகப்பெரிய அளவுல தடை தாமதத்தை தொடர்ந்து சந்தித்து வந்த தொழில் ரீதியான பணிகளில் சிறப்பான முன்னேற்றத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பாகவும் அமைவதற்கான யோகம் உண்டு என்பதையும் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். தெய்வ சக்தியால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நிகழ்வு மிக அற்புதமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் விடாமுயற்சியுடன் செயல்படக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாக இந்த வேளையில் வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை வலு சேர்க்கிறாருங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் புனிதமடையக்கூடிய இந்த வேளையில் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பாலும் ரெட்டிப்பு நன்மை உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவுல தடை தாமதங்களை சந்தித்து வந்த சூழலில் அந்த தடை தாமதங்கள் அனைத்தும் விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான சூழல் உண்டு. குறிப்பாக கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் தடை தாமதம் அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளை திட்டவட்டமாக எளிதில் செய்து முடிப்பதற்கான யோகம் நிறைவாக உண்டு. சந்திரனும் மிகுந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பில் துலாம் ராசிக்காரர்களுக்கு வலம் வருவதால் காரிய தடைகள், சிரமங்கள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்தை உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு தடை இல்லாமல் கிடைப்பதற்கான யோகம் விரைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது அஷ்டமத்தில் நிலை கொண்டிருந்தாலும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானும் மிக சிறப்பாக வக்ரம் பெற்றிருக்கிறார். அவருடைய சுப பார்வை 2, 4 மற்றும் 12 ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் குடும்பத்தில் உறுதியாக குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகுவதற்கான முதன்மையான யோகமும் உங்களை தேடி வரும். சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் உறுதியாக இந்த வேளையில் புதிதாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்துவதற்கான யோகம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் விலகும். குறிப்பாக விரயஸ்தானத்தை குரு பார்ப்பதால் வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். உடல்நல ஆரோக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான விஷயங்களில் பூரண திருப்தி அடையக்கூடிய வகையில் மிக சிறப்பான நன்மைகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் தடை தாமதம் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் குருவின் அமைப்பால் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ராசியின் உச்ச அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக திகழக்கூடிய சனி பகவானும் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். யோகஸ்தானத்தில் நுழைவதற்கு முன்னதாக இந்த வேளையில் அபரிவிதமான அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும்.
உத்தியோகம் சார்ந்த முயற்சியில் உங்களுடைய சிறு முயற்சியாக இருந்தாலும் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்ட வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் இனிமையான வாய்ப்புகளை உறுதியாக அள்ளி கொடுக்கும். எனவே மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் தடை தாமதம் இல்லாமல் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டுங்க. மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் முற்றிலுமாக விலகுவதோடு நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகமும் உறுதியாக கிடைக்கிறது. ஏனென்றால் யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் மிகவும் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க ராகு. ராகு யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் இருப்பது அனைத்து வகையான பணிகளிலும் இருக்கக்கூடிய காரிய தடைகளை முற்றிலுமாக விளக்குவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தையும் வலுவாக அள்ளி கொடுக்கிறார். விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் ஏது சஞ்சரித்தாலும் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு சுப விரயங்களை நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற நிறைவான ஆதாயம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மிக வலுவாக கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் வக்ரம் பெற்று வலம் வரக்கூடிய செவ்வாயின் அமைப்பும் சாதகமான ஒரு சூழலை உருவாக்குகிறது. எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது அதில் ஏற்பட்டு வந்த தடை தாமதங்கள் அனைத்தும் விலகி அவற்றில் மிக பிரம்மாண்டமான வெற்றியை உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை செவ்வாய் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். விவசாயம் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான சிரமங்களை களைந்து முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் சந்திப்பதற்கான சூழலும் வலுவாக இந்த வேளையில் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். சூரியன் வீரியஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் வலுப்படுத்த போகிறாருங்க. சூரியன் சுகஸ்தானத்திற்குள் வருவதால் அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் அவை அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி தன ஆதாயத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதால் பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் அனைத்தையும் முற்றிலும் தவிர்த்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் எளிதில் உருவாக்கி கொடுப்பார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் மிகவும் வலுவாக சுபத்துவ பாதையில் தைரியஸ்தானத்தை வலு சேர்ப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் துணிச்சலாக சரியான முடிவு மேற்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே பெரிய அளவிலான பிரச்சனைகள் முற்றிலும் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் சரியான முடிவெடுப்பதற்கான சூழலும் நிறைவாக கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் வரக்கூடிய இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்கள் உறுதியாக இந்த தருணத்தில் நிச்சயமாக குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் உறுதியாக தெய்வத்தின் அருளால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிசயம் ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமே இல்லை.